அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
உங்களுக்கான முதலாவது கேள்வி, முதன் முதலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பெண்மணி யார்? ஆப்ஷன் ஏ சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, இஸ்லாத்திற்காக முதன் முதலில் உயிர் தியாகம் செய்தவர் யார்? ஆப்ஷன் ஏ அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, இஸ்லாத்தில் முதன் முதலாக நடந்த போர் எது? ஆப்ஷன் ஏ பத்ரு போர், ஆப்ஷன் பி உஹது போர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பத்ரு போர். உங்களுக்கான நான்காவது கேள்வி, சஜிதா இல்லாத தொழுகை எது? ஆப்ஷன் ஏ ஜனாசா தொழுகை, ஆப்ஷன் பி லுஹா தொழுகை, ஆப்ஷன் சி பெருநாள் தொழுகை, ஆப்ஷன் டி ஃபஜர் தொழுகை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜனாசா தொழுகை. உங்களுக்கான ஐந்தாவது கேள்வி, அல் குர்ஆனின் முதன் முதல் வசனம் இறங்கிய குகை எது? ஆப்ஷன் ஏ ஹிரா குகை, ஆப்ஷன் பி தௌர் குகை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹிரா குகை. உங்களுக்கான ஆறாவது கேள்வி, முதன் முதலில் இஸ்லாத்தை தழுவிய சிறுவர் யார்? ஆப்ஷன் ஏ அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஆப்ஷன் பி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அலி ரலியல்லாஹு அன்ஹா. உங்களுக்கான ஏழாவது கேள்வி, ரமலானில் கடைசி பத்தில் பள்ளியில் தங்குவதற்கு பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ இஅ்திகாஃப், ஆப்ஷன் பி இஹ்லாஸ்.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இஹ்திகாஃப். உங்களுக்கான எட்டாவது கேள்வி, அல்லாஹ்வின் கட்டளைப்படி கப்பலை கட்டிய நபியின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். உங்களுக்கான ஒன்பதாவது கேள்வி, மலக்குமார்களின் தலைவரின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம். உங்களுக்கான பத்தாவது கேள்வி, நபிமார்களின் தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆப்ஷன் சி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வார்த்தையில் சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தையும் வழிகாட்டுதலில் சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினதும் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.